தம்பி அடிச்சு சொல்றேன், வருங்கால spb நீ தாண்டா. பால்வாடி முடிக்கல, பையனுக்குள் இவ்வளவு திறமையா? பால்வாடி படிக்கும் வயதில் நாம என்ன செய்து கொண்டிருப்போம்? ஒரு சாக்லேட்டுக்கு அழுதுகிட்டு அம்மா பின்னாடி ஓடிக்கிட்டே இருந்திருப்போம். ஒரு பாடலை கேட்க கூட மாட்டோம், விளையாட ஓடிடுவோம். அதுவும் spb பாடல் எல்லாம் வரிகளை பிழையில்லாமல் இசையுடன் இந்த சிறுவன் பாடுவது ஆச்சரியம் அளிக்கிறது. spb பாடல்னா சும்மா இல்ல, ஒரு பெரிய குரல், பெரும் அனுபவம், ஒரு வாழ்க்கையே சொல்லும் மாதிரி பாடல்கள். ஆனா இந்த சிறுவன் அந்த பாடலை முழுமையா ஒரு வரியும் பிழையில்லாம உணர்ச்சியோட ராகத்தோட எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் பாடுறான். எதுக்காக பாடுறானே தெரியாத வயசு இது. LKG படிக்கிற அளவுதான் இருக்கும். ஆனா அவன் குரல் கேட்டாலே நமக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. பாடலை மட்டும் ஞாபகம் வச்சிருக்கிறதோ இல்லையோ, அதை உணர்ச்சியோடு அனுபவிச்சு இசையோடு ஒன்று சேர்ந்து பாடுறான். அந்த ராகமும் அந்த வார்த்தைகளும் அந்த நேர்த்தியும் அவையெல்லாம் இவனோட உள்ளத்துல இருந்து வெளியே வர்ற மாதிரி இருக்கு. இதுல எதையும் கட்டாயப்படுத்த முடியாது. அது இயற்கையாகவே அவன் கிட்ட வந்த ஒரு வரம். இவன் நாளைய spb ஆக வந்தாலும் அதுல ஆச்சரியத்துக்கு இல்ல. ஏன்னா இந்த அளவுக்கு சிறு வயசுல இசையை உணர்ந்து பாடுறவங்க எப்போதும் மாறாத இடம்தான் பெருமை. தமிழ் இசைக்கும் இசை ரசிகர்களுக்கும் இவங்க மாதிரி பசங்க தான் ஒரு புதிய பொற்காலத்தை உருவாக்க போறாங்க.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.
என்ன பாட்டு பாடுறது?
தென்மதுரை வைகை நதி. நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல உன்னை எண்ணும் நீயும் நானும் ஓதாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே, அண்ணன் என்று வாழும் இல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் என்றாய் மான நியாயம் இல்லை. கண்ணோடு காணும் வண்ணம் நெஞ்சோடு காணும் எண்ணம். முன்னேற நீ எந்நேரம் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நானும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி. நெஞ்சில் என்னை நானும் வைத்து கொஞ்சும் வண்ண தோகை ஒன்று. நெஞ்சல் மாலை நேரம் யாவும் கண்ணில் காவும் வானம் ஒன்று.
ஹலோ.
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் அங்கு மானே மானே.
ம்.
உள்ளம் தந்த கொள்ளை கொண்டு கள்வன் இங்கு நானே நானே.
ஓய், என்ன செய்யறீங்க?
உன்னோடுதான் ஜீவன், ஒன்றாக்கி நாமம் தேவன்.
அண்ணா சொல்றேன், அண்ணா ஒரு ஆள் பாட பாடி வந்துட்டார்.
நீதானமாயனாரம் மாறாத மாயநாதம்.
ம். சரி.
இந்த நேசம் பாசம் நானும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேகின்றது
ஆதவ்.
பொன்மலை நிலா, தேகின்றது பொன்மலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் வாசம் தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.